Kanguva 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 இந்த சத்தம் தான் ரெண்டு நாளாக ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு எல்லாத்துலேயும் சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் இதுதான் வந்துட்டு இருக்கு. kanguva kanguva கங்குவான்னு. kanguva படம் நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ அது ரெண்டாவது பட்சம். ஆனால் அந்த kanguva படம் எடுத்த ப்ரொடியூசரையும் ஹீரோவையும் டைரக்டரையும் என்னென்னவோ பேசிட்டு இருக்கிறீங்களா? ஆ? எல்லாம் படத்தை பார்த்துட்டு ஒன்று நல்லா இருக்குன்னு சொல்லணும், இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அந்த டேரக்டரை ஆத்தா அம்மான்றீங்க, ப்ரொடியூசரை ஆத்தா அம்மான்றீங்க, ஹீரோவை சூர்யாவை கூந்தல்ன்றீங்க, அப்புறமா கேனம் இதுன்றீங்க. நீங்கள் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டீங்களா? ஆமாங்க, kanguva கூந்தல் தான். படம் பார்த்தீங்களா? அந்த கூந்தலை பார்த்தீங்களா? ஹீரோ எவ்வளோ தூரம் கூந்தல் வச்சிருக்காருன்னு, வில்லன் எவ்வளோ தூரம் கூந்தல் வச்சிருக்காருன்னு, மற்ற கேரக்டர்லாம் எவ்வளோ கூந்தல் வச்சிருக்காருன்னு பார்த்தீங்களா? கூந்தல் தான். ஆனால் அதை சொல்றதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. நீங்க பாட்டுக்கு வாயில வந்ததெல்லாம் ஆத்தா அப்பா அவன் இவன் நீங்க பாட்டுக்கு ஏகப்பட்டு பேசிட்டு போறீங்க. ஆ, kanguva படம் நல்ல விதமா வரணுன்ற ஒரு ஐடியால தான் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா எடுத்திருப்பாரு. நல்லபடியா வரணும் அப்படின்னு தான் இயக்குனர் சிவா எடுத்திருப்பாரு. நல்லபடியா நடிக்கணும், நல்லபடியா ஹிட் ஆகணும்னு தான் சூர்யா நடிச்சிருப்பாரு. யாருன்னா வந்து kanguva படம் ஓடக்கூடாதுன்னு நான் சொல்லி நடிப்பாங்க சொல்லுங்க? நீங்க படம் வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு போறீங்களாங்க? அந்த உரிமை உங்களுக்கு யாருங்க கொடுத்தது? படம் பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லலாம். நீங்க இந்த மாதிரி வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு போறீங்களா? சப்போஸ் சிவாவோட குடும்பத்திற்கோ இல்லை ஞானவேல் ராஜா குடும்பத்திற்கோ இல்லை சூர்யாவோட குடும்பத்திற்கோ ஏதோ ஒன்று ஆயிடுச்சுனாக்கா நீங்களா அங்கே வந்து அந்த குடும்பத்தை பார்ப்பீங்க சொல்லுங்க? தயவு செய்து அடுத்தவர்களை இழிவுபடுத்தி பேசாதீங்க. நீங்க அப்படி இழிவுபடுத்தி பேசும்போது உங்களுடைய குணம் என்ன அப்படின்றது வெளியில தெரிய வரும். புரியுதுங்களா? நம்ம வந்து ஏதோ பந்தாக்கு ஜாலியாக கலாச்சி பேசிட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுடைய குணம் என்ன அப்படின்றது அடுத்த ஸ்டேட்டுக்காரங்க பார்ப்பாங்க, அடுத்த நாட்டுக்காரங்க பார்ப்பாங்க. அடுத்த ஸ்டேட்ல மலையாள படமோ இல்லை தெலுங்கு படமோ இங்கே வந்து ஓடிடுச்சாங்க. ஆ பார்த்தீங்களா அந்த படம் எப்படி ஓடிடுச்சு, இந்த படம் எப்படி ஓடிடுச்சு, அப்படி புது முயற்சி தாங்க kanguva படம். ஒரு புது முயற்சி. அதாவது நீங்கள் வந்து ஹாலிவுட் தரத்தில் படம் வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அந்த ஒரு புது முயற்சியில் தான் kanguva படம் எடுத்திருக்காங்க. அதற்கு வந்து நீங்கள் உங்களால் பிடிக்கலையா, சரி நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்க, தப்பு இல்லை. ஆனால் இழிவுபடுத்தி பேசக்கூடாது, புரியுதுங்களா? அப்புறம் இப்படி இருந்தாக்கா தெலுங்கு படம் ஓடதான் செய்யும், மலையாள படம் ஓடதான் செய்யும், தமிழ்நாட்டில் வந்து கொடி கட்டி பறக்க தான் செய்யும், புரியுதுங்களா? நம்ம நம்ம ஊருக்காரனுக்கே நீங்கள் சப்போர்ட் பண்ணலைனாக்கா அப்புறம் எந்த புது முயற்சி யாருங்க பண்ணுவா சொல்லுங்க? ஆமாங்க, தயாரிப்பாளர் சொன்னாரு. என்ன சொன்னாரு? நீங்க வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப ஆஹா ஓஹோன்னு பார்ப்பீங்க, இந்த ஆடியோ ரிலீஸ்க்கு வந்த அந்த டிக்கெட்டை மறுபடியும் எடுத்துட்டு வாங்க, சக்சஸ் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு. உண்மைதான். ஏன் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுனாங்க அந்த குழந்தைய வந்து நீங்க என்ன சொல்லுவீங்க? என் பையன் பெரிய ஆளாகி டாக்டர் ஆவான், இன்ஜினியர் ஆவான், கலெக்டர் ஆவான் அப்படின்னு தானே சொல்லுவீங்க. அந்த ஒரு மாதிரி தான் நான் நான் எடுத்திருக்க படம் வந்து நல்லா பெரிய அளவில் பேசப்படணும்னு சொல்லியிருக்காரு. யாருன்னா பிறந்த குழந்தைய ஐயா இது உருப்படவே உருப்படாது, நாசமா போயிடும், திருட்டு பிள்ளையா வரும் இப்படியா சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க பல கோடி போட்டு kanguva படத்தை எடுத்திருக்காரு. அதனால தயாரிப்பாளர் அந்த ஒரு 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 ஆர்வத்தில் சொல்லிட்டாரு. அதே மாதிரி சூர்யா சொன்னாரு, இந்த படத்தை வந்து ஆன்னு வாயை பொளந்து பார்ப்பீங்க அப்படின்னு. இது எல்லாமே ஒரு புது முயற்சி தாங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. அதை விட்டுட்டு நீங்க அவங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களாம் திட்டுறீங்களா? நீங்க உங்க வீட்டில் எடுத்துங்க, ஒரு நாளைக்கு வந்து குழம்பு சரியில்லைன்னா உடனே நீங்க உங்க அம்மா திட்டுவீங்களா? ஒரு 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 தூய்மை எடுத்து சரியில்லைன்னா உடனே உங்க அப்பா அந்த மாதிரி அசிங்கமாக திட்டுவீங்களா? அக்கா தங்கச்சிங்களை திட்டுவீங்களா? சொல்லுங்க. ஏதோ தவறு நடக்குது, அது சகஜம்தான். அது சவுண்டு ஜாஸ்தியாக தான் இருக்கு அப்படி எல்லாருமே தான் சொல்றீங்க, வாஸ்தவம் தான். இப்போ கம்மி பண்ணிட்டாங்கல்ல. நீங்கள் பாட்டுக்கா வீடியோவில் அதை இதுன்னு பேசி விட்டு போனது அடுத்த ஸ்டேட்டுக்காரன் காரி துப்புற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ எனக்கெல்லாம் அவ்வளோ ஒரு ஒரு மன வேதனையாக இருக்குது இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசியிருக்கிறது. kanguva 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 இந்த சத்தம் தான் ரெண்டு நாளாக ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு எல்லாத்துலேயும் சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் இதுதான் வந்துட்டு இருக்கு. kanguva kanguva கங்குவான்னு. kanguva படம் நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ அது ரெண்டாவது பட்சம். ஆனால் அந்த kanguva படம் எடுத்த ப்ரொடியூசரையும் ஹீரோவையும் டைரக்டரையும் என்னென்னவோ பேசிட்டு இருக்கிறீங்களா? எல்லாம் படத்தை பார்த்துட்டு ஒன்று நல்லா இருக்குன்னு சொல்லணும், இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அந்த டைரக்டர் ஆத்தா அம்மான்றீங்க, ப்ரொடியூசரை ஆத்தா அம்மான்றீங்க, ஹீரோவை சூர்யாவை கூந்தல்ன்றீங்க, அப்புறம் கேனம் இதுன்றீங்க. நீங்கள் பாட்டுக்கு வாய்க்கு வந்தெல்லாம் பேசிட்டீங்களா? ஆமாங்க, kanguva கூந்தல் தான். படம் பார்த்தீங்களா? அந்த கூந்தலை பார்த்தீங்களா? ஹீரோ எவ்வளோ தூரம் கூந்தல் வச்சிருக்காருன்னு, வில்லன் எவ்வளோ தூரம் கூந்தல் வச்சிருக்காருன்னு, மற்ற கேரக்டர்லாம் எவ்வளோ கூந்தல் வச்சிருக்காருன்னு பார்த்தீங்களா? கூந்தல் தான். ஆனால் அதை சொல்றதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. நீங்க பாட்டுக்கு வாயில வந்ததெல்லாம் ஆத்தா அப்பா அவன் இவன் நீங்க பாட்டுக்கு ஏகப்பட்டது பேசிட்டு போறீங்க. ஆ kanguva படம் நல்ல விதமா வரணுன்ற ஒரு ஐடியால தான் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா எடுத்திருப்பாரு. நல்லபடியா வரணும் அப்படின்னு தான் இயக்குனர் சிவா எடுத்திருப்பாரு. நல்லபடியா நடிக்கணும், நல்லபடியா ஹிட் ஆகணும்னு தான் சூர்யா நடிச்சிருப்பாரு. யாருன்னா வந்து kanguva படம் ஓடக்கூடாதுன்னு நான் சொல்லி நடிப்பாங்க சொல்லுங்க? நீங்க படம் வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு போறீங்களாங்க? அந்த உரிமை உங்களுக்கு யாருங்க கொடுத்தது? படம் பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லலாம். நீங்க இந்த மாதிரி வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு போறீங்களா? சப்போஸ் சிவாவோட குடும்பத்திற்கோ இல்லை ஞானவேல் ராஜா குடும்பத்திற்கோ இல்லை சூர்யாவோட குடும்பத்திற்கோ ஏதோ ஒன்று ஆயிடுச்சுனாக்கா நீங்களா அங்க வந்து அந்த குடும்பத்தை பார்ப்பீங்க சொல்லுங்க? தயவு செய்து அடுத்தவர்களை இழிவுபடுத்தி பேசாதீங்க. நீங்க அப்படி இழிவுபடுத்தி பேசும்போது உங்களுடைய குணம் என்ன அப்படின்றது வெளியில தெரிய வரும். புரியுதுங்களா? நம்ம வந்து ஏதோ பந்தாக்கி ஜாலியாக கலாச்சி பேசிட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுடைய குணம் என்ன அப்படின்றது அடுத்த ஸ்டேட்டுக்காரங்க பார்ப்பாங்க, அடுத்த நாட்டுக்காரங்க பார்ப்பாங்க. அடுத்த ஸ்டேட்ல மலையாள படமோ இல்லை தெலுங்கு படமோ இங்கே வந்து ஓடிச்சுவாங்க. ஆ பார்த்தீங்களா அந்த படம் எப்படி ஓடிச்சு, இந்த படம் எப்படி ஓடிச்சு அப்படி. புது முயற்சி தாங்க kanguva படம், ஒரு புது முயற்சி.
அதாவது நீங்கள் வந்து ஹாலிவுட் தரத்தில் படம் வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அந்த ஒரு புது முயற்சியில் தான் kanguva படம் எடுத்திருக்காங்க. அதற்கு வந்து நீங்கள் உங்களால் பிடிக்கலையா, சரி நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள், தப்பு இல்லை. ஆனால் இழிவுபடுத்தி பேசக்கூடாது, புரியுதுங்களா? அப்புறம் இப்படி இருந்தாக்க தெலுங்கு படம் ஓட தான் செய்யும், மலையாள படம் ஓட தான் செய்யும், தமிழ்நாட்டில் வந்து கொடி கட்டி பறக்க தான் செய்யும், புரியுதுங்களா? நம்ம நம்ம ஊருக்காரனுக்கே நீங்கள் சப்போர்ட் பண்ணலைனாக்கா அப்புறம் எந்த எந்த புது முயற்சி யாருங்க பண்ணுவா சொல்லுங்க? ஆமாங்க, தயாரிப்பாளர் சொன்னாரு. என்ன சொன்னாரு? நீங்க வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப ஆஹா ஓஹோன்னு பார்ப்பீங்க, இந்த ஆடியோ ரிலீஸ்க்கு வந்த அந்த டிக்கெட்டை மறுபடியும் எடுத்துட்டு வாங்க, சக்சஸ் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு. உண்மைதான். ஏன் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுனாங்க, அந்த குழந்தைய வந்து நீங்க என்ன சொல்லுவீங்க? என் பையன் பெரிய ஆளாகி டாக்டர் ஆவான், இன்ஜினியர் ஆவான், கலெக்டர் ஆவான் அப்படின்னு தானே சொல்லுவீங்க. அந்த ஒரு மாதிரி தான் நான் நான் எடுத்திருக்க படம் வந்து நல்லா பெரிய அளவில் பேசப்படணும்னு சொல்லியிருக்காரு. யாருன்னா பிறந்த குழந்தைய ஐயா இது உருப்படவே உருப்படாது, நாசமா போயிடும், திருட்டு பிள்ளையா வரும் இப்படியா சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க பல கோடி போட்டு kanguva படத்தை எடுத்திருக்காரு. அதனால தயாரிப்பாளர் அந்த ஒரு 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 ஆர்வத்தில் சொல்லிட்டாரு. அதே மாதிரி சூர்யா சொன்னாரு, இந்த படத்தை வந்து ஆன்னு வாயை பொளந்து பார்ப்பீங்க அப்படின்னு. இது எல்லாமே ஒரு புது முயற்சி தாங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. அதை விட்டுட்டு நீங்க அவங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களாம் திட்டுறீங்களா? நீங்க உங்க வீட்டில் எடுத்துங்க, ஒரு நாளைக்கு வந்து குழம்பு சரியில்லைன்னா உடனே நீங்க உங்க அம்மா திட்டுவீங்களா? ஒரு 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 தூய்மை எடுத்து சரியில்லைன்னா உடனே உங்க அப்பா அந்த மாதிரி அசிங்க அசிங்கமா திட்டுவீங்களா? அக்கா தங்கச்சிங்களை திட்டுவீங்களா? சொல்லுங்க. ஏதோ தவறு நடக்குது, அது சகஜம்தான், அது சவுண்டு ஜாஸ்தியாக தான் இருக்கு அப்படின்னு எல்லாருமே தான் சொல்றீங்க, வாஸ்தவம் தான். இப்போ கம்மி பண்ணிட்டாங்கல்ல. நீங்க பாட்டுக்கா வீடியோவில் அதை இதுன்னு பேசி விட்டு போனது அடுத்த ஸ்டேட்டுக்காரன் காரி துப்புற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ எனக்கெல்லாம் அவ்வளோ ஒரு ஒரு மனவேதனையா இருக்கு இந்த மாதிரிலாம் நீங்க பேசியிருக்கிறது.